உதாரணமா நம்ம காமாட்சிபுரத்தை நம்ம குறிப்பிடலாம். ஸோ பனிரெண்டு இடங்கள்ல நாற்பத்தி எட்டு கேமரா நிறுவி இருக்கிறது மூலியமா இந்த ஊராட்சியில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே பாதுகாப்பு செம்மையாக உறுதிப்படுத்த முடியும். எப்படி சொல்றேன்னா, அக்கரன்ஸ் ஃப்ரீ அப்படின்னா தவறு எதுவுமே இனிமேல நடக்கவே நடக்காது. அப்படி நடந்ததுன்னா இமீடியட்டா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது ஸ்டேஷன்ல டைரக்டா கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இதுல ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் என்னன்னா, ஒயர் கனெக்ஷன், வித்தவுட் ஒயர் கனெக்ஷன்ல ஒன்லி வயர்லெஸ் மூலியமா அது செயல்படும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம், கண்டினியூவா லைவ்லயும் பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியாது, ஊர் மக்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு இனிமேல் யாருமே நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான விஷயத்தை ஆஹ், ஊராட்சி மன்ற தலைவர் திரு எம்எல்ஏ சார் அவர்களின் மேற்பார்வையில செயல்படுத்தி இருக்கிறார். காவல்துறை சார்பா மிக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். அதுபோல பொதுமக்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புறதுல போலீஸ்க்கு மட்டும்தான் பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு குடிமகனுக்கும் பங்கு இருக்கு. நம்மளுக்கு பக்கத்துல என்ன நடந்தாலும் அதை தகவலா தெரிவிக்கிறதும் சரி, எம்எல்ஏ சார் கிட்ட தெரிவிக்கலாம், ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட தெரிவிக்கலாம், காவல்துறை கிட்ட தெரிவிக்கலாம். அப்பதான் இமீடியட்டா அட்டன் பண்றதுக்கும் அதுக்கு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தாமதம் இல்லாம செயல்பட முடியும். நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைல்ல, நம்ம வீட்டுல ஒண்ணும் நடக்கல அப்படின்ட்டு தயவு செய்து நினைக்காதீங்க. இதே சேம் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சிறு குழந்தைகளுக்கும். அனைத்து பெற்றோர்களும் குழந்தைக்கு நடந்துருச்சு, இது வெளியில தெரிஞ்சா அசிங்கமாயிடும், தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறனாலதான் திரும்ப திரும்ப அந்த தவறு பண்ணிக்கிட்டே இருப்பான். சோ காம்ப்ரமைஸ் பண்ணாம தெரிந்த உடனே முக்கிய நிர்வாகிகள் எப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பாங்க, தலையாரி இருப்பாங்க, விஓ இருப்பாங்க, காவல்துறை இருப்பாங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு எடுத்து சொல்வதன் மூலியமா அதற்கு உரிய நடவடிக்கை சட்டப்படி காவல்துறை தாமதம் இல்லாமல் மேற்கொள்ளும். அதன் மூலியமா குற்றவாளிகள் கண்டறிய முடியும், தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அதற்கு எப்பொழுதும் உறுதுணையா இருக்கணும் அப்படின்ட்டு பொதுமக்கள் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சார் ஆஹ், மூன்று நிகழ்வுகள் இங்க தொடங்கி வச்சிருக்கிறாங்க. மூன்று நிகழ்வுகளுமே மக்களுக்கு மிகவும் பயனுள்ள நிகழ்வுகள். காவல்துறைக்கு சிசிடிவி கேமரா மிகவும் பயனுள்ள நிகழ்வு. சோ சிறப்பா ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய